ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Back to back மலேசியாவில் ஈவெண்ட்டில் தலைவி கலக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து இன்றைக்கும் ஒரு அப்டேட்டு ரெடி ஆகிட்டாங்க கையில் ஸ்நாக்ஸோட அப்படின்ட்டு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நான் ஸ்நாக்ஸோட தயாராகிட்டேன், நீங்களாம் வரீங்களா, வந்து கிளம்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி அன்போடு நம்மளுடைய எல்பி வந்து அழைச்சிட்டு இருக்காங்க. நேற்றும் ஈவெண்ட் இருந்தது, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜ் மால், இந்த லொக்கேஷன் பார்த்துங்க, நமக்கு தெரியாது ஊர் பற்றிலாம். ஸோ இன்றைக்கி 19ஆம் தேதியும் ஈவெண்ட் இருக்குது, நேற்று 18ஆம் தேதியும் இருந்தது. நேற்றைய விஷயங்களை நான் முழுமையாக பேசலை, ஹானஸ்ட்டாக இன்னும் பேசுகிறேன், அடுத்தடுத்த வீடியோஸ் இருக்குது, ஓகேவா? பட் இன்றைக்கி ரொம்ப Special. ஸோ எல்பி வந்து இன்றைக்கும் கிளம்பிட்டாங்க. அவங்களோட சைட்லேருந்து லைவ் ஸ்பெஷலான அப்டேட்ஸ்ன்னு இருக்குது. பட் நேற்றே ஒரு பெரிய மெமரியை க்ரியேட் பண்ணியிருக்காங்க எல்பி. அப்பா என்ன ஒரு பெண்ணுங்க இவங்க, உண்மையுமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காஸ்டியூம் வைஸும் அழகு, மனசு வைஸும் அழகு, ஒவ்வொருத்தட்டையும் ஹம்பிளாக பேசினாங்க. ஃபஸ்ட்டு நம்ம விக்காவை எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்ததுனால அந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் லேயர்லேயே நானும் பார்த்தேன், ஹானஸ்ட்டாக ஒத்துக்கிறேன், ஓகேவா? நம்ம ஒருத்தர் வராங்கன்னொடனே அவர் இல்லையே அவர் இல்லையே அப்படின்ட்டு அந்த ஒரு வருத்தத்தோடவே நம்ம பார்த்தோம். பட் இந்த தடவை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஹாப்பியாக எல்பி மட்டும்தான் அப்படின்ட்டு ரொம்ப கிளியராக நான் பார்த்தேன். என் மனசை பற்றி தான் நான் பிரதிபலிக்கிறேன் வீடியோவில் சில இடங்கள்லையும், நானும் மனுஷி தானே, என்னை பற்றி பேசலாம்ல. ஸோ அது மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எல்பியோட அந்த வருகையும் அவரை ஃபஸ்ட்லேருந்து அவங்க ரிசீவ் பண்ண விஷயமும். இன்றைக்கி அடுத்த லொக்கேஷனுக்கு போயிருக்காங்க. மலேசியா மக்களே என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறதான். பரவாயில்ல, எங்கள் ஊருக்கு நான் மறுபடியும் சொல்லிக்குவேன், கரூரில் நட்சத்திர விழா வரும், எப்படியும் வருவாங்க விஜய் நட்சத்திர கொண்டாட்டம், நான் பார்த்துக்கிறேன். சரி, எனிவேஸ் ரொம்ப முக்கியமான விஷயம் நந்தாவை பற்றி சொல்லி ஆகணும். நந்தா சச் அ லவ்லி பர்சனுங்க. அவரை பற்றி இன்னும் அடுத்த வீடியோலையும் பேசுகிறேன். பட் ஆனால் எந்த செலிப்ரிட்டியாக இருக்கட்டும், நம்மளுடைய விக்கா மட்டும் கிடையாது, வெற்றி வசந்தா இருக்கட்டும், கோமதி பிரியாவாக இருக்கட்டும், அரவிந்த் சங்கீதாவாக இருக்கட்டும், யார் வந்தாலும் எல்லாருமே ஒரே மாதிரியே அவர் ட்ரீட் பண்ணுறாரு. அது அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த செலிப்ரிட்டிஸ் இவ்வளோ தூரம் உயரத்தில் இருக்காங்க, இவங்க இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க, அந்த மாதிரி பாகுபாடே இல்லாமல் சக மனிதர்களை அழகாக அந்த தம்பி வரவேற்காங்க. எப்படி சொல்கிறதுனா, எனக்கு உண்மையுமே ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், ஐயனார் துணையில் எனக்கு கடைக்குட்டி தம்பி பிடிக்கும். ஏன்னா பார்க்கும்போது நம்ம கூட ஒரு தம்பி இருந்தா அப்படிங்கிற ஃபீலு. அதே மாதிரி நந்தா பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒரு ஃபீல் வந்துச்சு, எல்லா செலிப்ரிட்டியும் அப்படி ட்ரீட் பண்ணுறதுன்ட்டு. ப்ரமோ வந்துருச்சு, அடடா அந்த லைட்டெல்லாம் போட்டு செம்மையாக பண்ணியிருந்தாங்க. என்னங்க நீங்கள் லேட்டாக போடுறீங்க, நேற்று ஈவினிங் போட வேண்டியது தானே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இருந்தாலும் ஓகே, சீரியலில் அப்படியே காட்சிகள் பார்த்த விஷயங்கள் தான் ப்ரமோவாக வந்திருந்தாலும், பசுவும் ஏதோ பண்ணிடுவாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும், நான் இல்லை நாங்கள் அப்படின்னு விஜய் பண்ணது, விஜய் வந்து சரியான சம்பவம் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி இது ஒரு டீம் ஒர்க்கு. நான் சீன் பார்க்கும்போது ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன், ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் ஒரு நைட் டைம் அவங்க எல்லாம் ஷூட் எடுக்கும்போது ஏதோ ஒரு சம்பவம் லோடிங் அது மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க அப்டேட், பரபரப்பான அது மாதிரி. அந்த மாதிரி அப்டேட் தான் வந்து இந்த என்ன சொல்கிறது, பசு தேடினது. பசுவும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவனையுமே அடி வாங்குறதுலேருந்து இந்த விதத்தில் பதட்டப்பட்டு தேடினதுலேருந்து அவருடைய ஆக்டிங்கும் பர்ஃபார்மன்ஸும் செம்மையாக கொடுத்துருப்பாங்க. நேற்று காவேரி கிட்ட கூட ஒரு கொஸ்டின் கேட்பாங்க ஒருத்தர், மாமியார் அப்படின்ட்டு ஃபன்னாக காவேரி பேசினாலும் இந்த மலேசியா ஈவெண்ட்டில் பசுவை அரைஞ்சிட்டிங்களேன்ட்டு. ஐயோ ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக பதட்டமாவாங்க. வேணாம் வேணாம், நீங்கள் பண்ணது கரெக்டு தான், அவர் தப்பு பண்ணியிருக்காருல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நடிப்பு விஷயத்தில் எல்லாருமேங்க ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் மகாநதியோட ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். குறிப்பாக விஜய் அந்த ப்ரமோவில் அந்த லைட்டு போட்டு டப டப டபன்னு காட்டினாங்களே, அந்த சீன் செம்மையாக இருந்துச்சுல்ல. இன்னும் ஒரு பிரம்மாண்டமாக இருந்தது. ஆனால் ஒரு வருத்தம், நேற்று கொடுத்துருக்கணும்ல இந்த ப்ரமோவை அப்படின்ட்டு. எனிவேஸ், மலேசியாவில் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் பேக் டு பேக் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் இருக்குது. எல்பி கூட நம்மளே ட்ராவல் ஆகிற மாதிரியான அப்டேட்ஸ் பார்க்கலாமா? வெயிட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில். ஸ்டேடியம்.